துளசி, லலிதா ரெடியா? பலூனா தொடக்கூடாது, கீழே விழக்கூடாது. பின்னாடி கை கட்டு துளசி. ரெடி, ஸ்டார்ட். நடங்க. துளசி, கையை கட்டு பின்னாடி. ஆ, அப்படிதான், அப்படிதான். கீழே விழக்கூடாது, உடையக்கூடாது. ஆ, அப்படிதான். ஆ, வா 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 வா. ஏய், தொடக்கூடாது, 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 தொடக்கூடாது. எல்லாம் நடங்க. பலூன் கீழே விழக்கூடாது, தொடக்கூடாது பலூனை. ஆ, அப்படிதான், அப்படிதான். ஆ, நடங்க, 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 நடங்க. Super, super. Out, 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 out. சரி, இருந்தா கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. விழலாமா, விழக்கூடாதா? பலூன் தொடலாமா, தொடக்கூடாதா? ஆ, போங்க, நடங்க. ஸ்டார்ட். தொடக்கூடாது, தொடக்கூடாது. பைய, பைய, பைய. பாண்டீஸ்வரன். ஆ, ஒட்டிப்போ, ஒட்டிப்போ. அப்படிதான், அப்படிதான். கீழே விழக்கூடாது பலூனு. ஆ, போ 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 போ. ஏ, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா. ஆ, போங்க, நடங்க. பலூன் கீழே விழக்கூடாது, தொடக்கூடாது. அப்படிதான், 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 அப்படிதான். ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க. கீழே விழக்கூடாது, கீழே விழக்கூடாது, கீழே விழக்கூடாது, கீழே விழக்கூடாது, இறங்கவும் கூடாது. ஆ, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க நல்லா. ஆ, நடங்க. தொடாத வர்சி, பின்னாடி கையை கட்டு. ஆ, அப்படிதான், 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 அப்படிதான். ஆ, very good, very good. Ah, very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்கடா. ஆ, very good, super, super. அப்படி தான் போகணும், அப்படி தான் போகணும். தொடாத வர்சி, தொடாத, தொடாத. ஆ, வெரி குட். நல்லா கிளாப். கீழே விழக்கூடாது, தொடக்கூடாது. விஜயலட்சுமி, பின்னாடி கை கட்டு. ஆ, நடங்க, நடங்க, நடங்க. அப்படிதான், அப்படிதான். ஏய், கீழே விழக்கூடாது, தொடாத. ஏய், தொடாத. ஆ, very good, very good. ஏ, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஆ, very good, very good, very good.